வீனஸ் இன்சஃபிஷியன்சிங்கிறது அதேமாதிரி வெரிகோஸ் வெயின் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது கிரானிக் இல்னஸ்ஸு, வெரிகோஸ் வெயின் நமக்கு அந்த நரம்பு சுருட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அந்த வீனஸ் ரிட்டர்ன் சரியில்லாமல் அந்த வெயின் வந்து சரியாக ஃபங்க்ஷன் பண்ண மாட்டேங்குது. அந்த வால்வு டிஃபெக்ட் வர்றதுனால long standing column of blood வந்து அந்த வால்வு டிஃபெக்ட்னால உள்நோக்கி போகணும். உள்ளர உள்ளால் நமக்கு வெளியில் தெரியும்படியாக ஒரு சூப்பர்ஃபிஷியல் வீனஸ் சிஸ்டம் இருக்குது, டீப் வீனஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இங்கேருந்து அங்கே போய் டைவர்ட் ஆகி நம்ம நடக்கும்போது அங்கேருந்து மேலே உள்ளே பம்ப் பண்ணி பிளட்டு மேலே போகணும். அதில் வந்து அந்த வால்வு டிஃபெக்ட் வரும்போது வீனஸ் இன்சஃபிஷியன்சி வந்துடுது. நமக்கு லாங் ஸ்டாண்டிங்காக அந்த பிளட்டு உள்ளேயும் போகுது வெளியிலையும் வருது. அப்படி தான் அந்த வீனஸ் இன்சஃபிஷியன்சி வந்து லாங் ஸ்டாண்டிங்காக வந்து அந்த அந்த பிளட் வெசல் வந்து டார்ச்சுவஸ் ஆகி அப்படியே சு சுருண்டு சுருண்டு கிடக்கிற மாதிரி இருக்கும். அதில் லாங் ஸ்டாண்டிங்காக வெயினில் அந்த பிளட்டு நின்றுக்கிட்டே இருக்கனால அது அப்படியே பெர்குலேட் ஆகி வெளியில் அந்த பிக்மெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் வந்து அந்த கால் கருப்படிக்கும். அப்புறம் அந்த அந்த வீனஸ் ரிட்டர்ன் சரியில்லாமல் இருக்கனால காலில் புண்ணு வந்து ஆறாது. அந்த வீனஸ் அல்சர் வந்துன்னா ஹீல் பண்ணவே முடியாது. அப்போ அந்த வால்வு டிஃபெக்டை சரி பண்ணி சர்ஜரி பண்ணி அது சரி பண்ணால் தான் நம்ம செய்ய முடியும். அது எப்படி அவாய்ட் பண்ணால் லாங் ஸ்டாண்டிங்காக நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி வேலைகளில் கொஞ்ச நேரம் நிற்கணும், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும். லாங் ஸ்டாண்டிங் அப்படின்னு நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீனஸ் ரிட்டர்ன் வந்து அந்த லாங் கா காலமாக பிளட் வந்து அந்த வெயின்லேயே நிற்கிறனால அந்த வால்வு டிஃபெக்ட் வரும். இப்போ போலீஸ்காரங்க, டீச்சர்ஸு, இந்த மாதிரி நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்க, நம்ம சமையல் கட்டில் நின்று நின்றுட்டே வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த டிசீஸ் வந்து ஈஸியாக வரும். அவங்க தவிர்க்கணும்னா அந்த ஒர்க்கில் கொஞ்சம் அடிக்கடி ரெஸ்ட் எடுத்துக்கணும். கால் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும், கொஞ்சம் நேரம் அப்படி ஒரு நடமாடிட்டு வரணும், உட்காந்தே இருக்கக்கூடாது. அந்த நின்றுக்கிட்டே இருந்தேன்னா லாங் ஸ்டாண்டிங் பிளட் வந்துன்னா பிளட் காலம் நின்றுக்கிட்டு இருந்தேன்னா அந்த வெயினில் அந்த ரிட்டர்ன் ஆகக்கூடிய பிளட்டில் ப்ராப்ளம் வந்து அதில் அது சரியாக ரிட்டர்ன் ஆகாது, அங்கேயே நிற்கும், தேங்கி நிற்கும், பாதி நிற்கும், பாதி உள்ளே போகும், பாதி வெளியில் வரும். மசிலுக்கு லோடி போகக்கூடிய அந்த டீப் சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அதான் கிரானிக் இன்சஃபிஷியன்சி. அதை அவாய்ட் பண்ணுறது இதான். நின்றுக்கிட்டே இருக்கவங்க, டிராஃபிக் போலீஸ் வேலை பார்க்குறவங்க, டீச்சர்ஸு, கண்டக்டர்ஸு, கண்டக்டர் உட்காந்தே டிக்கெட் கொடுத்தாருன்னா அவரை திட்டுவாங்க. ஒரு சில்லறை கொடுக்க போயிட்டா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். யாரை டிக்கெட்டு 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 முன்னாலப்பா முன்னாலப்பா பின்னாலப்பான்னு சொல்லிகிட்டே இருக்கணும். அதனால் அவர் பாடு அந்த பாடு. சரி, நம்ம என்ன செய்கிறது? இதான் இதான் அவர் தவிர்க்கக்கூடிய சில ஒரு சில ப்ரொஃபஷனுக்கு அது அன்அவாய்டபுள், வேறு என்ன செய்கிறது?
சிலருக்கு கஞ்சனிட்டலாகவே பிறவிலே அவங்களுக்கு அந்த வீனஸ் டோன் குறையா இருக்கலாம். வெயின் நல்லா ஸ்ட்ராங்காக இல்லாமல் லூஸாக இருந்ததுன்னா லாங் லாங் ஸ்டாண்டிங்காக அந்த லாங் காலமாக பிளட் எல்லாம் ஆக்ட் பண்ணும்போது அப்படி கொஞ்சம் டார்ச்சர்ஸ் ஆகி கீழே தேங்கிரும். அது பிறவிலே அவங்களுக்கு அந்த அவங்க ஜெனட்டிக்கலி they are determined. அவங்களுக்கு பிறவி கூறுபடியே அவங்களுக்கு அவங்க இரத்த குழாய்கள்லாம் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அப்படி இருக்கனால வரலாம். அவாய்ட் பண்ணுறது லாங் ஸ்டாண்டிங்காக நின்று ரொம்ப நேரம் வேலை ஒரே பொசிஷனில் நின்று வேலை பார்க்கக்கூடாது, அவ்வளோதான்.